பாவங்க பிள்ளைக்கு முடியெல்லாம் கொண்டு போச்சு. எங்கள் அம்மா எப்படி தான் தனியாக இருக்காங்கன்னு தெரில, ஒரு மாதிரி இருக்குது வீடு.
ஆமா, இது பொங்கல் வெஜிடபிள் புளி சாதம்.
பாருங்க. ம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் மாமியார் வந்து பேங்க்கில் பிரச்சனைன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் சுற்றி இருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் எதுவும் செய்யலை, தைப்பூசம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத இந்த விளாகில் பார்க்க போகிறோம். புதுசாக பார்த்தா மறக்காம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆசை ஆசையாக எடுத்த நாலு சட்டையை எலி கடிக்க விட்டாங்க. அதில் ஒரு சட்டையை இருக்கிறதே தான் திரும்ப திரும்ப போட வேண்டியதாக இருக்குது. சிவா பார்த்தீங்களா? இருங்க காட்டுறேன். ஏய் கலக்கிறாண்டாலே ஸ்டைலாக இருக்காண்டா சிவா. பார்த்தீங்களா எப்படி இருக்கா ஆளு? நான் மாத்திரை வாங்க போகிறேங்க. குறுக்கு ரோடு வரைக்கும் போகிறேன். மயில் ஓடுது பின்னாடி இருந்தது போல். எனக்கு தலையை ரொம்ப வலிக்குது. நானும் ரெண்டு நாளாக கண்ட்ரோல் பண்ணி பார்க்குறேன். பின் கழுத்து ம கழுத்து நரம்புலாம் வலிக்குது. அதான் நான் போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு போகிறேன். இவங்களுக்கு போண்டா வேணுமா? இங்கே வந்தால் அங்கேயும் அலையிறதுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இவங்களுக்கு அவ பிரச்சனை. மொத்தம் முக்கியமாக இந்த உலக்கைய வாங்குறதுக்கு தான் போயிருக்காங்க போல. வந்துட்டாங்க. நான் போயிட்டு சேர்த்து போனேன்ல, அது ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு சொல்லலாம். பனங்கிழங்கு விற்றுது, அதை ஒன்று வாங்கிட்டு அப்படியே வந்துட்டேன். அவங்கள வர்ற வழியில போய் கூப்பிட்டு வந்தேன் நான். இருக்குங்க சாப்பாடு எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. மாமி எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்களா, அதான் இந்த புளி சாதம் சூப்பராக இருக்குது. எதுவுமே குறையே இல்லைங்க. இந்த அன்னதானம் போடுறதுக்கு மாதிரியே இல்லை, வீட்டுக்கு செஞ்ச மாதிரியே இருக்குது. அப்படியே நான் போயிட்டு எங்கள் அம்மாயை கூப்பிட்டு வர போகிறேங்க. சாப்பாடு ஏதாவது ஒன்று தான் எடுத்துகிட்டு போகலாம், எடுத்துகிட்டு போனால் அவங்க வந்தாங்கன்னா எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு டீக்கு குடிச்சிட்டு போவாங்க. அதுக்காக கூட போகிறேன். இந்த கோழி அடையிற வரையும் வெயிட் பண்ணுறாங்க. அது உள்ளே போனால் தான் இவங்க வருவாங்களாம் அப்போ மூடிட்டு. ஏன்னா எங்கேயோ ஓடுதுமா, அவங்க எப்பயுமே அடைச்சிட்டு தான் வெளில வருவாங்க. இதெல்லாம் அவங்க வாங்கிட்டு வந்தது வகை வகையாக. டீ போட்டுட்டு இருக்க பிள்ளைங்க பாருங்க.
ஆமா, இது பொங்கல் வெஜிடபிள் புளி சாதம், இதுவும் புளி சாதம், பருப்பு சாதம், எல்லாமே சாம்பார் சாதம் நல்லா இருந்தது.
ம் எல்லாமே அல்டிமேட்டுங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு முடிச்சாச்சா. இப்போ எங்கள் அம்மா எனக்கு தான் கூப்பிட்டேன். என்னையா கூப்பிட்றேன்? இவங்களுக்கு அதான் சொல்கிறேன்லங்க, இவங்களுக்கு அங்கேயே உட்காந்துருந்தேன்.
ஆ
வா உள்ள வா,
சாப்பிட ஐயா வந்துடுறான்.
உனக்காக வித விதமாக உன் பேத்தி ரெடி பண்ணி வச்சிருக்காமா வா. எங்கள் பாட்டி இருக்காங்களேங்க, அங்கே ரயில்வே பாட்டி. அவங்க காலையிலேருந்து ஃபோன் அடிக்கிறாங்களாட்டுக்கு. ஏதோ நம்பர்லேருந்து வருது, போட்டுட்டு என்ன பேச மாட்றாங்க. இங்கே இருக்கும்போது எப்போ வரீங்க எப்போ வரீங்க எப்போ வரீங்கம்மா. அங்கே போனோம்னா எட்டி கூட பார்க்கறது கிடையாது, எதுக்கு ஒரு யூஸும் கிடையாது. எப்போதாவது மூணு நாளைக்கு ஒரு டைம் நாலு நாளைக்கு ஒரு டைம் வந்து எட்டி பார்த்துட்டு போகிறது. ஆனால் நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம்னா எப்போ வர எப்போ வரேன்னு கேட்குறது. போனாந்து விட்டாச்சுங்க. தனியாக அங்கேருந்து நடந்து வரேனாங்களா, அதான் விட்டு போகலான்னு வந்தேன். எங்கள் அம்மா எப்படி தான் தனியாக இருக்காங்கன்னு தெரில. ஒரு மாதிரி இருக்குது வீடு. ரொம்ப வருஷமாக தனியாகவே இருக்காங்க. கஷ்டப்பட்டு பால் வாங்கிட்டு வந்து எட்டுக்கு
ஆமா, நான் வாங்கலைங்க, எங்க அம்மா வாங்கிட்டு வந்தாங்க.
இங்கே வந்தால் தாங்க அதெல்லாம் நமக்கு கிடைக்கிது. நாட்டு மாட்டுப்பா.
இயற்கையான பாலுங்க,
ம் மற்ற செயற்கையான பாலா
பாக்கெட் பாலுங்க.
என்ன இருந்தாலும் இந்த நம்ம வாங்கி வீட்டில் வாங்கி போடுறதுல நல்லா இருக்குங்க டீ.
காலையிலே எங்க அம்மா போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
உண்மையிலே எங்கள் மூஞ்சி கழுவ கூட பயமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு என்னால் ஒன்றும் முடியல.
ஐயோ ஆமா,
நான் எனக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல. நான் கரெக்டாக ரெண்டு மணிக்கு தான் தூங்கினேன். பல்லுல நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போதான் என்
டிசம்பர் பூ எங்க வீட்டுல பூத்துருக்குங்க. இருங்க அப்புறமே காட்டுறேன்.
எக்கச்சக்கமாக பூத்துருக்கு.
அதுல அதுல கலர் கலரா இருக்கு. ஆனா எங்க வீட்டுல லாவெண்டர் கலர் தான் இருக்கு.
லேவன்ட்ரா இங்கிலீஷ் பொழைகிறாளே.
அது ஏதோ அது ஒண்ணுதான் தெரியும்.
போம்மா பாப்பா கத்துற.
ஏமா
சோறாக்க வேணாங்க, மாமியார் அந்த கவலை தீர்த்துட்டாங்க. அப்படிதானே? மாமியார் கவலையை தீர்த்துட்டாங்களா? சாப்பாடு கவலை.
காலையிலேக்கு போதும். அதுவும் பனி நாளுங்கிறதுனால கொஞ்சம் ஸ்மெல்லாம் அடிக்கல, ஃப்ரெஷ்ஷா அப்படியே இருக்கு.
இப்போ அவங்க கத்துறாங்க, இருங்க காட்டுறேன். பாப்பா அழுகுறான்னு சொல்லி சொல்லி இவர் எல்லாத்தையும் எடுத்து விளாண்டுருக்காங்க. பாப்பா அழுகுறாரப்பா? பாப்பா தான் அழுகிட்டு இருக்காளப்ப.
ஏய் சிவா, உடச்சு கொண்டாங்க, கொண்டா கொண்டா கொண்டா.
வீணாக்கிடாத வை, எதா இருந்தாலும் இப்படிதான். புறா
இந்த குதிரையை மட்டும் வச்சுக்க, இதெல்லாம் உடஞ்சிரும். யானையில கட்டி தொங்க விடுறதுக்கு இதெல்லாம்.
இதெல்லாம் இங்கே கம்மி ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் அன்றைக்கி போய் ஒரு பொம்மையை நூற்றறுபது ரூபா வாங்கிட்டு வந்தோம்.
ஆஹ் இந்த ஒரு பொம்மை நூத்தி இருபது ரூபா நூத்தி அறுபது ரூபாயோ சொன்னாங்க ஃபேன்சி ஸ்டோர்ல. நூறு ரூபா ஒண்ணு ஐம்பது ரூபாங்க.
நீ சும்மா என்ன கூப்பிட்டுட்டு இருக்க?
சும்மா அப்புறம் வீடியோ எடுக்கிற வேலையை நம்ம போட்டு அதுதான் அதையும் தான் பார்க்கணும், நியாயமும் தான் பேசிக்கணும்.
ஆ நியாயமா பேசுறா? அங்கே ஒரு போரே நடந்துட்டு இருக்கு, நியாயம் பேசுகிறாங்களா?
ஆ
துவைச்சாங்களாம், காய வச்சாங்களாம், அதெல்லாம் வீடியோ எடுக்கணுமா? அப்புறம் எங்கே பூ போம்மா காட்டுமா போம்மா.
இருங்க, குண்டா எடுத்துட்டு வரோம்.
குண்டா எடுத்துருவாங்க. பாருங்க, இந்த பூ தான் காட்டவங்களை கூப்பிட்டே இருந்தேன். நான் ஷார்ட்ஸில் நிறையா இருந்தது.
பாம்பு கீம்பு வந்துட போகுது, நான் அப்புறமா பார்த்துட்டே இரு.
இதோ பாருங்க, நிறையா இருந்தது. நான் தான் எதுக்கு கண்ணாப்பினா கிடக்குன்னு உடச்சி விட்டேன்.
இந்த செடி ஊருக்கு போகும்போது எடுத்துட்டு போகணுமாம்மா, மறக்காம ஞாபகப்படுத்து.
ஆ கொஞ்சம் கொண்டு வச்சுக்கலாம். அதான் செம்மையாக டிசம்பர் மாதம் பூத்து குலுங்குங்க அது.
ஆமா, அவ்வளோ பூ பூக்கும். லேசா கொஞ்சமா நட்டு வச்சாலே அவ்வளோ பூ பூக்குங்க.
ஆமாம்,
சின்ன வயசுல இந்த பூலாம் எங்க ஆயா வீட்டுல எங்க எங்க போய் கேட்போம் தெரியுங்களா? எங்க வீட்டுல இருக்காது, இருந்தாலுமே கொஞ்சம் தான் பூக்கும். அந்த தெருவே பூவா இருக்கும்.
வாடா வாடா வாடா.
போய் வீடு வீடா கூப்பிட்டு டிசம்பர் பூ பறிச்சுக்கிட்டோமா அப்படின்னு கேட்போம். சில பேர் பறிச்சுக்கங்கன்னுவாங்க, சில பேர் பறிச்சு எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னுவாங்க.
டிசம்பரே முடிஞ்சாச்சே, எப்படி போய் இருக்குது?
ஆமா, இது கம்மியா தானே பூக்குது, சீசன் முடியிற டைம்.
ம் பிக்காம விட்டாங்க. பாருங்க, இவன் வந்துட்டா ரொம்ப நாளாக இவனை ஆளை காணும்.
இங்க ஆள் இருந்தாலும்
போன வாட்டி நம்ம வச்சோம்ல பார்த்தீங்களா, வெத்தலை வெள்ளிக்கிழங்கு எவ்வளோ கொச்ச கொச்சன்னு வந்துருச்சு பாருங்க.
ஆமா
எப்படியும் நூறு வருஷத்துல நமக்கு நிறைய காய் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
நிறையாவா, ஒரே ஒரு கிழங்கு தான் இருக்கும் அதுல.
பத்து கிலோ வர வரையும் அதை நான் விட்றதில்ல. மூணு வருஷமாக தான் எடுக்க மாட்டேன்.
இது என்ன பலாக்கண்ணா? பரவாயில்லப்பா, இதாவது ஒண்ணு பொழைச்சிது.
பலாக்கன்று எலுமிச்சை இது வந்து எங்கள் மாமியாரோட அம்மா வீட்டிலேருந்து நான் கேட்டு புடின்னு வந்து வச்சுருக்கேன். இது அத்தி. அப்புறம் என்ன பாருங்க, கொய்யா கன்று. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான் ஊரில், அவன் வீட்டில் வாங்கியிருந்தான். ஒன்று ரெண்டு மூணு. எனக்கு இருக்கிறதுலே கொய்யா பழம் தாங்க ரொம்ப பிடிக்கும். ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாத்தையும் விட அந்த கொய்யா பழத்து மேலே ஒரு தனி பிடிக்கும். அது எதனாலன்னு தெரியாது. அது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதனால் கொய்யா மரம் எங்கே பார்த்தாலும் புடி வந்து வீட்டில் வச்சுக்குவேன். மாதுளை வைப்பேன், அது அவ்வளோ சீக்கிரம் காய்க்காது. வீட்டில் போய் பிடிச்சிட்டு வராங்க எங்கள் சின்ன வீட்டில்.
நல்லா இருந்திருக்கும். இந்த உலக்கைய எடுத்துக்கிட்டு நான் அந்த பூவை வைக்கிறதுக்காக தலை சீவிட்டு இருக்கேன்.
ம் ஆஹா.
இல்லைன்னா கொஞ்சம் தலை சீவ லேட் ஆகும். சரி வைக்கலாம் அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஒரு நைன்டிஸ் ஞாபகம் மாதிரி. நான் டூ கே கிட்ட தான் இருந்தாலும் இதெல்லாம் சின்ன வயசுல நாங்களும் இது பண்ணியிருக்கோம்.
அவங்க அம்மா பூவை கட்டி கொடுத்துட்டாங்க.
பாருங்க, அழகா இருக்குது. பின்னும் கொலை வச்சா வாடாதுங்க, அதனால சூப்பரா இருக்குங்க. டிசம்பரும் கனகா மரமும் இருக்கு இடையில இடையில, நல்லா இருக்கு.
என்னதான் நீ காட்டுவ, பூ யாரும் பார்த்ததே இல்லையா டிசம்பர் பூ? ஏம்மா
வச்சு நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வைக்கிறேன். வச்சு கண்ணாடியில சும்மா பாக்குறேன்.
ம் பாரு, இது கண்ணாடியாதே.
ம்.
பாவங்க பிள்ளைக்கு முடியெல்லாம் கொண்டு போச்சு. அது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை வந்து நாங்கள் எதுவுமே செய்யலை.
ஏன்
ஏன் சப்பை கொட்டுறோம், முடி கொட்டணுன்னே வருத்தப்படுறாங்களாம்.
அது இல்லாம எங்க அம்மா சொன்னாங்க, ஞாயிற்றுக்கிழமை கறி வெட்டுறவங்களுக்கு மூணு லட்சம் அபராதமா, அதனால தமிழ்நாட்டுல எங்கேயுமே கறி போட மாட்டாங்கன்னு எங்க அம்மா சொல்லிருக்கு.
ஆ இருக்கலாம், எனக்கு தெரியாதுங்க அதை பற்றிலாம். நாங்கள் எதுவும் சாப்பிடல. அது இல்லாமல் இந்த வாட்டி நாங்கள் வந்து தைப்பூசங்கிறனால எடுக்கணுங்கிற எண்ணம் எனக்கு இல்லை.
ஏன்னா வள்ளலாரோட இது
சும்மா வச்சுக்க தான் கேட்டேன். இன்றைக்கி செஞ்சு போவோம். இன்றைக்கி திங்கக்கிழமைல மாமியார் எல்லாம் ஊருக்கு போகிறாங்க. நாளைக்கு போகலாம் முடிவு பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எல்லாம் எதாவது ஆக்கி ஆக்கி சாப்பிட்டுட்டு ஊரை பக்கம் போவோம். ஏன்னா சிவாவுக்கு ஸ்கூல் இன்றைக்கி ஒரு நாள் லீவ் ஆயிடுச்சு. இப்போ லீவ் போகிற காரணம் என்ன, அவன் யூகேஜி தான். ஒன்றாவதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஒரு நாள் கூட லீவ் போட மாட்டோம், எங்கேயும் வர மாட்டோம். இப்போயே இது பண்ண ஆமாம், எது வேணால் நடக்கலாம்.
யாருக்கு தெரியும், இங்கேயே சேர்த்தாலும் சேர்த்துருவோம்.
அதான் போயிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வரேங்க. அப்படியே இந்த விளாக் அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணுறோம். இருக்கிறதே ஒன்று காணுமா, இவங்க சேவிங்ஸ் பண்ணுறாங்களாம். உண்டியல் வாங்கி கொடுக்கணுமா சிவாவுக்கும் என் பொண்ணுக்கும். ஆயிரம் ரூபா பணம் நல்லா பையன் தான் வாங்கிக்குமா இருமா.
ஆமா, அது ஒரு நல்ல பழக்கம் தானேங்க.
அதை விட முக்கியமாக இந்த ஆயிரம் ரூபா பணத்துக்கு அப்ளை பண்ணணும் இல்லைங்க. அது அதை இப்போ கேட்டேன், எனக்கு மட்டும் திடீர்னு ஞாபகம் வந்தது. ஆயிரம் ரூபா பணம் அப்ளை பண்ணுங்க, விட்டவங்களாம் தரேன்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அதை அப்ளை பண்ண
ஆனா அப்ளை பண்ற முகாமும் போடல, அந்த போர்ட்டலும் ஓபன் பண்ணல. எப்படி
இன்னும் காலையிலேருந்து சாப்பாடு ரெடி பண்ணலங்க. அந்த புளி சாதத்தோட சரி. என் மாமியார் வந்து பேங்க் பிரச்சனைக்காக போனாங்கன்னு சொன்னல, அவங்க ஏதோ ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்தால் தான் என்ட்ரிலாம் போட்டு பார்க்க முடியும்னு சொல்லிட்டாங்களாம். அதனால ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டு இருக்கேன். சிக்கன் வாங்கிட்டு போகிறாங்க. நமக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஃபுல்லாக வெறி பிடிச்ச மாதிரி இருக்குண்ணா. அப்புறம் மாமியார் யாருமே வந்து சாப்பிடல, அதான் வாங்கிட்டு போகலான்ட்டு வாங்கிட்டு போகிறேன். அவங்க எல்லாம் பேங்க்கில் இருக்காங்க. அவங்க எப்போ வராங்கன்னு தெரியல. நான் தான் போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். ரொம்ப கதற ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே என் முன்னாடி உரமா என்னன்னு பக்கத்தில் அத்தைட்ட கேட்குறாங்க. உரலாம் இருக்காது, அவர் நல்லா கை உனக்க காட்டிட்டான்னு நினைக்கிறேன், தூக்கி தூக்கி வச்சு.
நான் இல்ல, இங்க வந்ததுல இருந்து எங்க அம்மா நான் எப்பவுமே தூக்கவே மாட்டேன்.
ஏம்மா சிவன்யா, சிவன்யா உனக்கு உரமாம்மா வந்திருக்க சிவன்யா, இங்கே பாரு, இங்கே பாருமா.
அந்த வேலையே நம்ம கிட்ட இருக்க கூடாது, கீழே தான் நான் போடுவேன்.
பார்க்க மாட்டான், மதிக்க கூட மாட்டான். அந்த விளாக் அவ்வளோதாங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.
பாய்ங்க.
எங்கே எங்கே தொடங்கணுமோ அங்கேயே இந்த வீடியோ முடிச்சிட்டோம்.